அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் பகவான் அப்படின்னு ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டோம்னா கடக ராசியில் நீச்சம். கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் ஆகிறதுக்கு நிறைய காரணங்களும் விதிகளும் சொல்லலாம். நம்ம இப்போ ஒரு அற்புதமான ஒரு காரணங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு காரணம் எடுக்கலாம். அது என்னவென்றால், ராசி சக்கரத்தில் முதல் ராசி அப்படின்னு எடுக்கிறது மேச ராசி. இந்த மேச ராசியின் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா தாய் ஸ்தானத்தில் கடக ராசியில் நீச்சம். அப்போ நாம் வந்துட்டு பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தலை உயிர் அப்படின்னு எடுக்கிறது பார்த்திங்கன்னா மேச ராசி. நம்மளுடைய உயிர் நாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஸ்தானத்தில் நீச்சம் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட். ஏன் அம்மா ஸ்தானத்தில் போய் நீச்சம் ஆகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் பிற பிறந்த உடனே பார்த்திங்கன்னா நாம் வந்துட்டு நாமளே எழுந்து நடக்கிறது இல்லை, நம்ம கையால் எந்த வேலையும் செய்ய முடியாது, காலால் நடக்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் அம்மா தான் நமக்கு கைக்கு கையாகவும் காலாகவும் உடம்பை நம்ம உடம்பை தூக்கி சுமந்து ஆளாக்கி விடுவாங்க அப்படிங்கிற பட்சம். இதை வந்துட்டு இந்த ராசியின் உருவத்திலையும் மிக அற்புதமாக சொல்லி வச்சுருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மேச ராசி அப்படின்னு பார்த்தோம்னா ஆடு அப்படின்னு உருவம், அது ஆடு மாதிரி இருக்குங்கிறது உருவம். அதுக்கு அதிபதியான செவ்வாய் பகவானும் பார்த்திங்கன்னா கடகத்தில் அம்மா ஸ்தானத்தில் நீச்சம். அப்போ இந்த ஆடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறது பட்டியில், அதாவது ஒரு நூறு ஆடு இருந்தால் கூட அந்த குட்டிங்கள் ஒட்டுக்கா ஒரு பட்டியில் அடைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த குட்டிங்களை ஒரு ஐம்பது குட்டிங்களை திறந்து விட்டால் கூட கரெக்டாக அந்தந்த தாய் ஆட்டுக்கிட்ட போய் நின்றுரும். அது வந்து மாற்றி வேறு தாய் ஆட்டுக்கிட்ட போகாது. அவரை அந்தந்த தாய் ஆட்டுக்கிட்ட கரெக்டாக போய் பால் குடிச்சிக்கிட்டு நின்றுக்கும். எப்படி இருந்தாலும் அது வந்து மாறி போகாது, குடு குடு குடுன்னு ஓடி தாய் ஆட்டுக்கிட்ட நின்றுக்கும். அதே போல தான் இந்த மனிதர்களுக்கும் அந்த தாய் ஸ்தானத்தில் போய் நீச்சம். அப்போ நாம் தாயிடம் சரணடைஞ்சிட்றோம் அப்படிங்கிறத மிக அற்புதமாக. அதே அந்த தாய் ஸ்தானமே பார்த்திங்கன்னா வாகனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மளை தூக்கி சுமக்கிறது இல்லையா, அம்மா தான் நம்மளை தூக்கி சுமந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட்டு. நாம் அம்மா சொன்னால் சரி அப்படின்னு நாம் ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் இல்லையா, குழந்தையாக இருக்கிற பருவத்தில் அம்மா இடத்துல நாம் நீச்சம், அம்மா தான் எல்லாம் அப்படிங்கிற பாயிண்ட்டு. இந்த செவ்வாய் அங்கே நீச்சம் அப்படிங்கிறது எந்த ஒரு கிரகத்துக்கும் இந்த நீச்சம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு இவ்வளோ அற்புதமாக சொல்ல முடியுமான்னு தெரியல. இந்த செவ்வாய் பகவானுக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஒரு அற்புதமான காரணங்கள் அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் நம்ம இன்னொரு சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.